வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான பத்தாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப்ஸ் தமிழுடன். ஹோம் சைல்ட் கேர் ப்ரொவைடர், வீட்டு குழந்தை பராமரிப்பாளருக்கான வேகன்சி போர்ட் கொகிட்டலம் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்துக்கு பத்தொன்பது டாலர் சலரியாக வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர வேலை, ஃபுல் டைம் வேலை. மேல்நிலை பள்ளி பட்டம் அவசியமானதாக இருக்கின்றது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது. பணி விவரங்களை பொறுத்தவரையிலே டயப்பர்களை மாற்றுதல், பாட்டில்களை கிருமி நீக்கம் செய்தல் மற்றும் பால் கலவைகளை தயாரித்தல், பெற்றோர் இல்லாத நிலையிலே வீட்டின் முழு பொறுப்பையும் ஏற்றல், இலகுவான வீட்டு வேலைகள் மற்றும் சுத்தம் செய்யும் வேலைகளை பொறுப்பெடுத்தல், குழந்தைகளை குளிப்பாட்டுதல், உடை அணிவித்தல் மற்றும் உணவளித்தல், பெற்றோர்கள் கோரிய முறைகளின்படி குழந்தைகளை ஒழுங்குபடுத்துதல், தனிப்பட்ட சுகாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியிலே குழந்தைகளுக்கு அறிவுகளை வழங்குதல், குழந்தைகளின் தினசரி நடவடிக்கைகள், உடல்நலம் தொடர்பான தகவல் பதிவுகளை மேற்கொள்ளுதல், வீட்டிலே பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை பராமரித்தல் போன்ற ஏராளமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்கும். அவற்றையெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றேன். ஸோ இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் நேர்களே. ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. ஆகவே ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள் இப்போதே அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அப்ளை பண்ணுவதற்கான இறுதி திகதி வார மாதம் முதலாம் திகதி. Email address S U H A N I M A H A J A N at frock o mail dot com. இது ஒரு லாங் ஃபார்ம் இமெயில் அட்ரஸாக இருக்கின்றது. இந்த டீடைல்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்ல இருக்கும். ஸோ அதில் நீங்க ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் இருக்கின்றது. மேலும் இப்படி ஒரு சேனல் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்கின்றது. இதிலே கனடியன் வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ்கள் தமிழிலே வருகின்றது என்கின்ற விஷயங்களை உங்களுடைய கனேடிய வாழ் சொந்தங்களுடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நேர்களே. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் சந்திப்போம்.